பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் astro KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாவசு வருஷம் ஆனி மாதம் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் இந்த மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் astro KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதம் பலன்களும் பார்க்குறோம். அதே மாதிரி இப்போ பார்க்குறது தமிழ் மாத பலன்கள் பார்க்குறோம். தமிழ் மாதத்தில் பொறுத்தளவுக்கு இந்த மாதம் ஆனி மாதம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னாக்க, ஆனி மாதத்தில் 32 நாட்கள் உண்டு. மற்ற பார்க்கணுன்னாக்க 29, 30, 31 வரும். 32 மாதம் உள்ள மாதம் அப்படின்றது ஆனி மாதம். அதாவது நீண்ட நாட்கள் உள்ள மாதம் அப்படின்றது ஆனி மாதம். இப்போ இந்த ஆனி மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரிய பகவான் இருக்கக்கூடிய இடம், சூரிய பகவான் மிதுனத்தில் இருக்கார். இதில் மிதுனத்தில் இருக்கிறவர் அவர் மட்டும் தனியாக இருக்காரா அப்படின்னா அவர் மட்டும் தனியாக இல்லை, அங்கே ஆட்சி பெற்ற புதனும் குருவும் இருக்கிறார். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, சூரிய பகவானோட குரு அஸ்தங்கமாகக்கூடிய காலகட்டங்களும் இந்த ஆனி மாதம். சூரியனோட பவரில் எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரனும் புதனும் கூடவே வருவாங்க. அஸ்தங்கமானாக்க அந்த கிரகத்தின் பலன் குறைவாக இருக்கும். அப்ப புத்திரக்காரனான தனக்காரனான குரு பகவான் ஆத்மகாரனான சூரியனுடைய அஸ்தங்கமாகிறதுனால தனப்புழக்கத்தில் சில ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சந்தான பாக்கியம் ஏற்படக்கூடிய விதத்தில் சில பாக்கியங்கள் உண்டு. மன குழப்பங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சரி, அப்படி ஏற்பட்ட காலகட்டங்களில் இப்படி பிறக்கின்ற ஆனி மாசத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதுக்கு அடுத்தது இந்த மாசத்து விசேஷங்களையும் பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி ஃபர்ஸ்ட் ராசி அப்படின்றது மேஷ ராசி. மேஷ ராசியில சுக்கிர பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மூணாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசியில சூரிய பகவான், புத பகவான், குரு பகவான் இவங்க 3 பேரும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி அஞ்சாம் இடமான சூரியனுடைய வீட்டில் அங்காரகன் இருக்கிறார். இது முக்கியமான விசேஷம். அஞ்சாம் இடம் அப்படின்றது மிக விசேஷமான ஒரு திரிகோண ஸ்தானத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்க, திரிகோணத்தில் முதல் திரிகோணத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது அஞ்சாவது திரிகோணத்தில் இருக்கிறது செவ்வாய் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி 11ஆம் இடம். 11ஆம் இடம்ன்றது ஆபோகிலிஸ்தானம் அப்படிம்போம். 2, 11 ஆபோகிலிஸ்தானம் அப்படிம்போம். அப்படியேற்பட்ட வசந்த 11ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும் ராகு பகவானும் கொண்ட இந்த நிலையில இந்த மாதம் பிறக்குது. நம்ம எப்பொழுதுமே மாத பலன்கள் சொல்லக்கூடியது விரைவாக செல்லும் கிரகங்கள், மெல்ல செல்லும் கிரகங்கள். மெல்ல செல்லும் கிரகங்கள் இந்த மாசத்துல எதுவும் பெயர்ச்சி கிடையாது. ஏன்னா கடந்த காலகட்டங்கள்லேயே ராகு கேது பெயர்ச்சி அடைஞ்சிட்டாங்க, குருவும் பெயர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அப்போ மெல்ல செல்லும் கிரகங்களோட பெயர்ச்சி இந்த மாசத்துல எதுவும் கிடையாது. அப்போ விரைவாக செல்லும் கிரகங்கள் பெயர்ச்சி அப்படின்றது நம்ம சூரியனை வச்சு சொல்லுவோம், செவ்வாயை வச்சு சொல்லுவோம், புதனை வச்சு சொல்லுவோம், சுக்கிரனை வச்சு சொல்லுவோம். அப்படி பார்க்கும்போது சூரியன் மிதுனத்தில் இருக்கிறாரு. இதுக்கு இடையில ரெண்டே ரெண்டு கிரகங்கள் தான் இடப்பெயர்ச்சி அடைகிறாங்க. அவர் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னாக்க 22ஆம் தேதி புத பகவான் மாறுறாரு. எங்க? மிதுனத்திலேருந்து கர்க்கடகத்துக்கு மாறுறாரு. ஆட்சி பெற்ற புத பகவான் கர்க்கடகத்துக்கு மாறுறாரு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க சுக்கிர பகவான் 29/6/2025 அன்னைக்கு சுக்கிர பகவான் தன்னுடைய வீடான ஆட்சி பெற்ற சுக்கிரனாக ரிஷபத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிரனாக வராரு. சரி, இதை தவிர இந்த மாசத்துல என்ன சாமி விசேஷம் அப்படின்னாக்க எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க ராகு கேதுவின் பிடியில் அனைத்து கிரகங்களும் ஆப்பிடுறதுக்கு பேரு கால சர்ப தோஷம்னு பேரு. அது என்ன சாமி கால சர்ப தோஷம்? கேதுவின்றிருந்து ராகு பிடியிலோ ராகுவினிருந்து கேது பிடியிலோ அனைத்து கிரகங்களும் ஆப்பிட்டாக்க கால சர்பதோஷம். இந்த கால சர்பதோஷம் என்னென்ன பண்ணும்? ஒவ்வொரு பணியையும் காலதாமதமாக்கும், கிட்டக்க கொண்டு வரும் ஒன்று இல்லாமாக்கும், கிட்டக்க கொண்டு வரும் ஒன்று இல்லாமாக்கும். அப்போ அப்படியேற்பட்ட இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது கடந்த காலகட்டங்களில் 87 67 இந்த காலகட்டங்களில் வந்திருக்கு. இப்போ பார்த்தோம்னா இந்த ஆனி மாதத்தில் ராகு கேதுவின் பிடியில் அனைத்து கிரகங்களும் ஆப்பிட்டிருக்கிறாங்க. இந்த கால சர்பதோஷம். சரி, இதனால் ஏதாவது ப்ராப்ளம் உண்டா? இதில் பார்த்தோம்னாக்க கேது நுண்கிருமி சொல்கிறோம். அவர் சூரியனோட நட்சத்திரத்தில் வராரு. அடுத்தது ராகு சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறாரு. கடந்த காலகட்டங்களில் கொரோனா நம்மளை ஆட்டி படைச்சிச்சு. ஆனால் இந்த ட்ரிப்பு அப்படியே அப்படியே தலைக்கு வந்து தலைப்பாயோட போவாங்கல்ல, அதே மாதிரி தான் இருக்குமே தவிர இதை பயப்பட வேண்டிய தேவையில்லை. கொரோனா பரவும், கொரோனாவால் பழையபடி லாக்டவுன் வரும், அது வரும் இது வரும்னு யாரும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. நம்மளுடைய பாரத அரசு அதை கண்ட்ரோலில் கொண்டு வந்துருச்சு. அதுக்கு கிரகங்களும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சா, கிரகங்களும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கொரோனாவை கண்டு இந்த காலகட்டங்களில் பயப்பட வேண்டிய அம்சமும் இல்லை. சரி, அடுத்தது இந்த மாசத்துல ஏதாவது விசேஷ தினங்கள் இருக்கா அப்படின்னு பார்ப்போம்னாக்க விசேஷ தினங்கள் இருக்கு. ஆனி மாதம் 6ஆம் தேதி, ஆங்கில தேதி 20/6/2025 மகா பெரியவா எல்லாருமே கொண்டாடுறது சாதுர் மாசிய விரத ஆரம்பம். ஆனி மாசத்துல இந்த 6ஆம் தேதி சாதுர் மாசிய விரத ஆரம்பம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 25/6/2025 புதன்கிழமை ஆனி அமாவாசை. சந்திரனும் சூரியனும் ஒரே இடத்துல கூடுற நாள். அது எந்த இடத்துல? மிதுனத்துல சந்திரனும் சூரியனும் கூடக்கூடிய நாள், அது அமாவாசை தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 28/6/2025 சங்கடகர சதுர்த்தி.
சங்கடங்களை நிலவுக்கு, அதாவது சந்திரனுக்கு சங்கடங்களை விளக்கினால் சங்கடகர சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இந்த ஆனி மாசத்திலேயே மிக மிக விசேஷமானது அப்படின்றது 1/7/2025 மங்களவாரமான செவ்வாய்க்கிழமை நடராஜ அபிஷேகம். அதுக்கு பேர் ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு பேர். இந்த ஆனி திருமஞ்சனம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள் ஆனி திருமஞ்சனம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 10/7/2025 வியாழக்கிழமை பௌர்ணமி. அதுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க குரு பூர்ணிமா இல்லாட்டி வியாச பூஜை அப்படிம்போம். குருக்களை மதிக்கக்கூடிய நாட்கள், குருக்களுடைய ஆசீர்வாதங்கள் வாங்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது இந்த நாள். அப்போ இப்படி ஏற்பட்ட விசேஷ தினங்களோடு இந்த கிரக பயிற்சிகளோடு, இந்த ரெண்டு கிரக பயிற்சிகளோடு இந்த ஆனி மாதம் ஆரம்பமாகுது. இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் இருக்குன்னு பார்ப்போமா? அன்பார்ந்த தனுர் ராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அதி அற்புதமாக இருக்கும். ஏன் அப்படின்னாக்க ராசிநாதனான குரு பகவான் கடந்த காலகட்டங்களில் 6ஆம் இடத்துல இருந்து கஷ்டங்களை கொடுத்துட்டு இருந்தார், மன கிளேச்சமங்களை கொடுத்துட்டு இருந்தார், குழப்பங்களை கொடுத்துட்டு இருந்தார், பதட்டங்களை கொடுத்துட்டு இருந்தார். இப்போ அவர் ராசிக்கு 7ல் புதனுடைய வீட்டில் ஆட்சி பெற்ற புதன் கூட சூரியன் கூட சத சப்தம பார்வை பார்க்குறாரு. எப்போ ராசிநாதன் ராசியை பார்க்குறாரு அப்படின்னாலே எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே ஜெயமாகும். இவங்களை பொறுத்தளவுக்கு தனுர் ராசியை பொறுத்தளவுக்கு சுயம்புவாக இருப்பாங்க, தானே முயற்சி எடுப்பாங்க, சத்தியத்துக்கு கட்டுப்படுவாங்க, தர்மத்துக்கு கட்டுப்படுவாங்க, நியாயத்துக்கு கட்டுப்படுவாங்க, இருக்கிற இடத்துல விசுவாசமாக இருப்பாங்க. அப்படியே ஏற்பட்ட தனுர் ராசி என்பவர்களுக்கு இந்த ஆனி மாதம் அதி அற்புதமாக இருக்குமா? அதி அற்புதமாக இருக்கும். முயற்சி ஸ்தானமான 3ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்கார். எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே ஜெயமாகுமா? ஜெயமாகும். கூட ராகுவும் இருக்கார். பிரம்மாண்டமான காரியங்களை இந்த தனுர் ராசிக்காரங்க எடுத்தாங்கன்னாக்க அதை எளிதில் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆனி மாதம். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிர பகவான். நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சவிருத்தி கிடைக்க கால திண்டாடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு தனுர் ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக வம்சமிருத்தி என்கின்ற புத்திர காரகனான குருவுக்கு நல்ல இருக்கிறதுனால புத்திர பாக்கியம் சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சரி, இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த தனுராசி என்பவர்களுக்கு குலதெய்வத்துக்கு புறப்படும் போது ஏதாவது ஒரு தடங்கல்களும் தாமதங்களும் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த தடங்கல்களும் தாமதங்களும் குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால, குருவுடைய அருள் கிடைக்கிறதுனாலும் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் பித்ரு காரியங்கள் முறையாக செய்யாதனால வீட்டில் சுபகாரியங்கள் நடக்காமலே இருந்துகிட்டு இருந்த இந்த தனுராசி என்பவர்களுக்கு பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வ ஆசீர்வாதமும் கிடைச்சி வீட்டில் விரைவில் கெட்டிமேளம் கட்டக்கூடிய காலகட்டங்களும் இந்த காலகட்டங்கள். அரசு வேலைக்காக முயற்சி பண்ணக்கூடிய இந்த தனுர் ராசி என்பவர்களுக்கு சூரிய பகவானின் பார்வை நேரடியாக கிடைக்கிறதுனாலையும் 9 குடையவர் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக அரசு வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்க அதாகப்பட்டது தமிழ்நாடு அரசு வேலைக்குனாக்க டிஎன்பிஎஸ்சியும் மத்திய அரசு வேலைக்கான யூபிஎஸ்சி எழுதக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் கண்டிப்பாக வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் தனுராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு 9ஆம் அதிபதி உயர்கல்வி அதிபதியான சூரிய பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஐஐடி, ஜேஇஇ போன்ற நுழைவுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக நுழைவுத் தேர்வில் வெற்றி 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 கிடைக்கக்கூடியதும் எதிர்பாராத மார்க் கிடைக்கக்கூடியதும், அதே போன்று முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால அந்நிய தேசங்களுக்கு சென்று உயர்கல்வி படிக்கக்கூடியவங்க MD, MS, PhD போன்ற படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த நாட்டில் கிடைக்கக்கூடிய visa, permit, PR, green card எல்லாமே இந்த தனுராசி என்பவர்களுக்கு அதி அற்புதமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாமா? சொல்லலாம். அதை தவிர சுக்கிர பகவானானவர் 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறார். 6ஆம் இடத்துல ஆட்சி பெறுறாரு. ஆட்சி பெறதுனால வேலைகளுக்கு முயற்சி செய்யக்கூடியவங்க, அதாகப்பட்டது தனியார் நிறுவனத்தில் வேலைகளை முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் வேலையில் ஒரு வேலை நிலையற்ற தன்மை இருந்துச்சு. அதாவது கான்ட்ராக்ட் லேபராக இருந்தவங்க கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகளும், கன்ஃபார்ம் ஆனவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும், ப்ரொமோஷன் கிடைச்சவங்களுக்கு அதி அற்புதமான பேக்கேஜிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் தனுராசிக்காரங்களுக்கு ஏற்படும். இதை தவிர குருவும் புதனும் சேர்ந்திருக்கிறாரு, சூரியன் புதனும் சேர்ந்திருக்கிறாங்க. இந்த பட்டய கல்வி என்கின்ற சொல்லக்கூடியவங்க CA, ICWA, ACS பயிலக்கூடிய தனுராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த எழுத்து தேர்வில், பட்டய கணக்கர் தேர்வில் வெற்றி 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 பெறக்கூடிய காலகட்டமும் இது அதி அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம். நம்மளை பொறுத்தளவுக்கு மாச பலன்கள் அப்படின்றது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் சூரிய பகவான், சுக்கிர பகவான், புத பகவான் மற்றும் அங்கார பகவானை வச்சு தான் பலன் சொல்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய இந்த புத பகவான் மாற்றமும் செவ்வாய் சுக்கிர பகவான் என்னென்ன ஏற்றமும் தருவார் அப்படின்றத நம்மளோட astro KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த மாதம் பார்த்தேலையானால் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறது மிகப்பெரிய ஏற்றம். குழந்தை பிராப்தி உண்டு. அது தவிர பார்த்தேலையானால் 5ஆம் அதிபதியும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். அதனால் திரிகோணஸ்தானத்திலேயே ஒரு திரிகோணஸ்தானாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறது மிகப்பெரிய ஏற்றம். அதாவது செவ்வாயும் 9ஆம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய ஏற்றம். ராசிநாதன் உங்களுடைய ராசியை பார்க்கறது, அதாவது குரு உங்களுடைய ராசியை பார்க்கறதும் பெரிய ஏற்றம். அதாவது இந்த மாதம் வந்து உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, திருமணமாய் ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் சுக்கிரன் வரப்போகிறார். அதாவது 29/6/2025 அப்போது சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல போகிறார். 6ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 6ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று போகிறார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு, புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு, அது தவிர வந்து கடன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புதிய கடன் அமையும், கடன் வந்து பழைய கடன் திருப்பி கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர போட்டித் தேர்வுகள் எல்லாம் நல்லபடியாக வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். செவ்வாய் 5ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக குழந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான ஒரு செய்தி வரும். குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் அதிபதியும் அவர் வந்து 9க்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால எல்லா விதமான வெற்றிகளும் வரும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த தனுர் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வீடு மனை கட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகளில் சில நாட்கள் தள்ளி வைக்கிறது நல்லது. அது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்னென்னைக்கு, இந்த சந்திராஷ்டம நாட்களில் என்ன ஒரு எளிய சந்திராஷ்டமத்திற்கு பரிகாரம் பண்ணலாம், அது தவிர இந்த மாதத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் சரியில்லை அப்படின்னா எந்த மாதிரியான கோவிலுக்கு செல்லலாம் அப்படின்றத கொஞ்சம் நம்மளுடைய ஐயா சக்தி சோமையா சொல்லுவார். இப்போ
ஐயா ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. அதாவது சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை வந்து சந்திராஷ்டம தினங்கள்னு சொல்கிறது. அந்த சந்திராஷ்டம தினங்கள் உங்களுக்கு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நாட்கள் வருது அப்படின்னு பார்க்குற போது 27/6/2025 அது வெள்ளிக்கிழமை, 28/6/2025 சனிக்கிழமை, 29/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10:28 வரைக்கும் இருக்கிறது. இந்த 2.25 நாட்கள் வந்து சந்திராஷ்டம தினங்கள். அந்த சந்திராஷ்டம தினங்களில் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம், அதே போல் பிரயாணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். மேலும் வந்து இந்த யாத்திரையை நான் அவசியம் போய்த்தான் ஆகணும் அப்படின்ற சூழ்நிலை இருந்ததுன்னா மாத்திரம் விநாயகருக்கு பால் அபிஷேகம் பண்ணலாம். இல்லைன்னா 5 குடம் தண்ணி விநாயகருக்கு அபிஷேகமும் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வேணால் போகலாம்.
தவிர்க்கிறது தான் நல்லது. தவிர்க்க முடியாத சூழ்நிலைக்கு தான் இதை சொல்கிறோம். அது எதனால் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாட்களில் பிரயாணமும் புதிய முயற்சிகளும் செய்தால் அதனால் பின் விளைவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாம் செய்ததில் ஏதாவது தவறுதலாக நடந்து போயிடும். அந்த தவறுதல்னால பின்னாடி வந்து ஒரு 3 மாதமோ 6 மாதமோ ஒரு வருஷமோ கழித்து நமக்கு வந்து அதனால் வந்து விபரீதங்கள் தெரிய வரும். அன்னைக்கு வந்து நம்ம இந்த தப்பை பண்ணிட்டோம் அன்னைக்கு, அதனால தான் இந்த தப்பு வந்துச்சு அப்படின்னு அன்னைக்கு நம்ம தோணும். அப்போ செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறோம். மேலும் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கார் குரு பகவான். அவர் குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறது வந்து விசேஷ பார்வையாகவே 7ஆம் பார்வையாகவே உங்களுடைய ராசிநாதனையே ராசி வீட்டையே பார்த்துடுறாரு. இருந்தாலும் குருவுக்கு வந்து கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மிக மிக அதிகம். அவர் வந்து உங்களுக்கு 1, 4ங்கிற கேந்திரத்துக்கு அதிபதி. அவர் 7ஆம் இடத்துல போய் கேந்திரஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரு. அப்போ கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்கிறது குருவுக்கு. அதனால் வந்து நீங்கள் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய குருவுக்கு வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு போய் நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். அதே போல் மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தி வழிபடலாம். அது போக ஆலங்குடி சென்று கூட இந்த மாத்தையில் வரக்கூடிய ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு ஆலங்குடி கூட போய் வழிபட்டுட்டு வரலாம். இதில் வந்து இந்த 4 வாரமும் உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற குரு பகவானை போய் வழிபடுறது நல்லது. இதை போய் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சால் ஒரு தடவையாவது ஆலங்குடி சென்று வணங்கிட்டு வாங்க. அதனால் வரக்கூடிய பின் விளைவுகள் நீங்கி உங்களுக்கு நன்மைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். மேலும் வந்து இப்போ நாங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து கோல்சார ரீதியில் தான் சொல்லிகிட்ருக்குறோம். அந்த கோல்சாரங்கிறது வந்து இன்றைய கிரக சஞ்சாரத்தை வச்சு நாங்கள் பேசிகிட்ருக்கிறது. உங்களுடைய ஜாதகம் சுய ஜாதகம் அப்படின்னு சொல்லக்கூடியது, நீங்கள் பிறந்த தேதிக்கு ஒரு ஜாதகம் எழுதி வச்சுருப்பாங்க. அந்த ஜாதக பிரகாரம் உங்களுக்கு என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன தசாநாதன் நடக்கிறது, அந்தரநாதன், சூட்சமநாதன், இதெல்லாம் என்னங்கிறத பார்த்து அதனால் வரக்கூடிய தீமைகளை விளக்குறதுக்கு என்ன செய்யலாம்ங்கிறத உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர்கிட்டயே போய் பார்க்கலாம். அல்லது இப்போ வாட்ஸ்அப்பில் வந்து பார்க்குறாங்க நிறைய பேர். அந்த வாட்ஸ்அப் நம்பர்களை எடுத்துக்கிட்டு அவங்கள்ட்ட உங்களுக்கு பிடிச்ச நபராக இருக்கிறவங்கள்ட்ட காண்டாக்ட் பண்ணி அதுகளை தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதுமாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அதனுடைய பின் விளைவுகளுக்கு என்ன செய்தால் நன்மை பயக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுகளை செய்துட்டு வந்தீங்கன்னா நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய astro KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. தனுசு ராசி ஏற்றமான காலம். ராசிநாதன் சமசப்தமத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். 7ஆம் அதிபதியும் சேர்ந்திருக்கார், 9ஆம் அதிபதியும் சேர்ந்திருக்கார். திருமண பாக்கியம் உண்டு, குழந்தை பிராப்தி உண்டு. அதை தவிர பார்த்தேயானால் புதிய வேலை கிடைக்கும், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய கடன் அமையும், புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு. அது தவிர போட்டித் தேர்வுகளில் நிச்சயமான வெற்றி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தாயின் வழி சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தேயானால் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் தவிர, அதாவது 27ஆம் தேதியிலிருந்து 29/6/2025 வரலும் உண்டான காலகட்டத்தை தவிர்க்கிறத தவிர வேறு எல்லா காலகட்டமும் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான காலகட்டம். இந்த தனுசு ராசிக்காரர்கள், அதுவும் பொற்கொள்ளர்கள், பொன் வியாபாரம் பண்ணுறவங்க, எஜுகேஷ்னல் ஆப் விற்கிறவங்க, அதை தவிர வந்து பேங்கிங் செக்டரில் ஒர்க் பண்ணுறவங்க, பேங்கிங் லோன்ஸ் கொடுக்குறவங்க, காசு லேவாதேவி பண்ணுறவங்க, அதை தவிர காசு கலெக்ஷன் பண்ணுறவங்க, இது கேஷியர், இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு இவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கும். அவங்களுடைய வேலையில் ப்ரொமோஷன் வரக்கூடிய வாய்ப்பும் அதிக பொருளாதார மேன்மையும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுதுன்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.